சூப்பரான காம்போ ஆஃபர் தாங்க போட்டிருந்தோம். அதாவது ரேரான கலெக்ஷன்ஸ் ரோஸை எடுத்து உங்களுக்கு ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய Black Magic, double light rose எல்லாமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மெகா காம்போ ஆஃபர் இப்போ தான் நேற்று தான் போட்டிருந்தோம். ஸோ நிறைய பேர் ஆர்டரும் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே பிளான்ட்ஸ் தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. உங்களுக்கு வந்து மண்டேலேருந்து வெட்னஸ்டேக்குள்ளே எல்லாமே டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். ஸோ நிறைய ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரும் கேட்டிருந்தீங்க நம்ம போட்ட வீடியோவில். ஸோ உங்களுக்கான ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் தாங்க இப்போ போட போகிறோம். என்ன அப்படின்னா உங்களுக்கு ஃபேரி ரோஸ், ஆர்கிட் ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முள் இல்லாத ரோஜா தாங்க உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்காக போட போகிறோம். ஆல்ரெடி லாஸ்ட் வீக்கும் போட்டிருந்தோம். அது சின்ன செடி போட்டிருந்தோங்க, 120 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்காக போட்டிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மதர் பிளான்ட்டாகவே உங்களுக்கு போட போகிறோங்க. அது மதர் பிளான்ட் ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 2 அடியிலேருந்து 3 அடி வரைக்குமே இருக்குங்க. செடியில் எல்லாமே பட்ஸோடையும் பூவோட தான் இருக்கும். பூ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பட்ஸ் எல்லாமே செம்மையாக இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு பார்சல் சென்ட் பண்ணும்போது ஸோ உங்களுக்கு ரீச் ஆகும்போதும் பார்த்திங்கன்னா எல்லாமே மொட்டோடையே கிடைச்சிரும். ஏன்னா இப்போ நல்லா துளிர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது, செடி வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இதை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது வேணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கும் தேவைப்படும். முள் இல்லாத ரோஜா எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். இதோட ஸ்டெம் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நல்லா ஹைட்டும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். எல்லாத்துலேயுமே துளிர் மொட்டோட தாங்க இருக்குது. இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. என்ன அப்படின்னா முள் இல்லாத ரோஜான்னு சொல்லிட்டீங்க, ஒரு முள் கூட வராதா அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில முள் இருக்குங்க. அது எப்போ வரும் எப்படி வரும் அப்படின்னா இப்போ நீங்கள் ஸ்டெம் பார்த்தீங்களா, ஒரு ஸ்டெம் வந்து ரொம்ப ஹைட்டாக போயிட்டே இருக்கும். அந்த ஸ்டெம்மில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 3லேருந்து 4 முள் இருக்கும். நீங்கள் இப்போ பார்க்கும்போது தெரியும். அதை நான் உங்களுக்கு நல்லா தெளிவாக காட்டுறேங்க. ஏன்னா ஒரு 3-4 முள் ஒன்று மட்டும் அந்த பெரிய ஸ்டெம்மில் மட்டும் வந்துருக்கும். மற்றபடிக்கு அதில் முள்ளே வராது. அந்த ஸ்டெம் சப்போஸ் நம்ம கட் பண்ணியிருந்தாலும் மற்ற துளிரில் எதுவுமே இருந்திருக்காதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது சூப்பராக முள் இல்லாத ரோஜா தாங்க. ஏன்னா அது மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. சூப்பராக இருக்கும் செடி. உங்களுக்கு பூ வந்து பார்த்திங்கன்னா இந்த கொத்து கொத்தாக வைக்கும்போது செடியே வெயிட் தாங்காத அளவுக்கு வளையுங்க. அந்த அளவுக்கு பூ நிறைய இருக்கக்கூடிய இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 160 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்காக கொடுக்க போகிறோம். ப்ரொஃபஷனல் கொரியரில் மதர் பிளான்ட் வந்து 160 ரூபாய்க்கு கொடுக்கறது கொஞ்சம் ரேர் தான். ஸோ இந்த டைம் நம்மக்கிட்ட இருக்குது, கொடுக்குறோம். செடி கம்மியாக தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்காங்க. நான் இதுக்கப்புறம் இதே மாதிரி ஆஃபர் இந்த மதர் பிளான்ட்டை வச்சு கொடுக்க முடியுமான்னு சொன்னால் இந்த ரேட்டுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு கம்மி தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 160 ரூபா மட்டும்தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி 120 ரூபாய்க்கு சின்ன பிளான்ட் கொடுத்துருந்தோம். மதர் பிளான்ட் வந்து 160 ரூபாய்க்கு அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்கின்றது ரொம்ப ரொம்ப ரேர். இப்போ முள் காட்டுறாங்க பாருங்கள். இந்த ஸ்டெம்மில் வந்து பார்த்திங்கன்னா 4லேருந்து ஒரு 5 முள் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு.